நூறு பேர் இருக்கிற இடத்துல எவ்வளவு பேர் வந்து வாக்காளர்களா வந்து அவங்க தங்களை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் அது வந்து சில டைம் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு டோட்டலா பார்த்தா அறுபத்தெட்டு புள்ளி மூணு ரெண்டு பர்சன்ட் இபி ரேஷ் வந்து அதுவும் நல்ல ஹெல்த்தியான ரேஷியோ வந்து நம்ம இதுல பதிவாயிருக்கு வேட்பாளர் பட்டியும் முழுவதுமா வந்து சாஃப்ட் காப்பி வந்து இருக்கு ஸோ அதையும் வந்து யார் மக்கள் யாரு வேணாலும் அதை டவுன்லோட் பண்ணி அவங்களுடைய பேர்கள் இருக்குதா வாக்காளர் பட்டியல்ல கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத தெரிவு பண்ணிக்கலாம்

புதுச்சேரி மாவட்டத்தில் வாக்காளர் சிறப்பு சுருக்குமுறை பட்டியல் தயாரிக்கும் பணி வந்து நடைபெற்று வந்தது அது பணிகள் அனைத்து முடிவடைந்து இன்னைக்கு வந்து இறுதி வாக்காளர் பட்டியலை வந்து வெளியிடப்பட்டோம் இந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்ம பாண்டிச்சேரி மாவட்டத்தில் ஆண் வாக்காளர்கள் மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூற்றி மூணு பேரும் பெண் வாக்காளர்கள் நாலு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரும் மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி முப்பது பேரும் மொத்தமாக நம்முடைய புதுவை மாவட்டத்தில் வாக்காளர் எட்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு பேர் இருக்காங்க ஸோ இது நம்மளுடைய வரைவு வாக்காளர் பட்டியலோட மூன்று லட்சம் வாக்காளர்கள் வந்து சாரி மூவாயிரம் வாக்காளர் வந்து கம்மியாக இருக்காங்க நம்ம புதுவை மாவட்டத்தில் ஃபார்ம் சிக்ஸ் அதாவது புதுசாக சேர்க்கறதுக்கான ஃபார்ம்ஸ் வந்து நாங்கள் ஆறாயிரத்தி நானூற்றி எட்டு வந்து ரிசீவ் பண்ணோம் அதில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு அக்செட் பண்ணிவிட்டு ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ஃபார்ம்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆச்சு ஃபார்ம் சிக்ஸ் ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் வந்து அவங்க ஐநூற்றி பன்னெண்டாவது ரிசீவ் பண்ணணும் நானூற்றி எழுபத்தேழு அக்செப்ட் பண்ணியிருக்கோம் இருபத்தி ஐந்து பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் ஃபார்ம் செவனில் வாக்காளர் பெயர் பட்டியல் நீக்கிறதுக்கு வந்து பதினேழாயிரத்து தொண்ணூற்றி ஒம்பது படிவங்கள் வந்து ரிசீவ் பண்ணணும் அதில் பதினாறாயிரத்து அறுபத்தி மூணு அக்செப்ட் பண்ணிட்டு தொள்ளாயிரத்து பேர் வந்து ரிஜெக்ஷன் பண்ணியிருக்கோம் ஸோ ஃபார்ம் எயிட்டில் வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறுபத்தி நாலு வந்து ரிசீவ் பண்ணணும் அதில் இருபத்தி அறநூற்றி ஐம்பத்தெட்டு படிவங்கள் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கோம் ஆயிரத்தி நானூற்றி பத்து வந்து ரிஜெக்ஷன் ஆகியிருக்கும் இந்த வாக்குவாத பட்டியல் வந்து அனைத்து வாக்காளர் வாக்கு மையங்களிலும் இஆர்ஓ ஆஃபீஸ்லையும் அடுத்த ஏழு நாளைக்கு இருக்கும் ஸோ அதனால வாக்காளர் அனைவரும் அந்த வாக்கு இதை வந்து டவுன்லோட் பண்ணி வெப்சைட்ல இருக்கு அதுலேயும் பார்த்துக்கலாம் ஸோ அவங்க அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்களுடைய பெயர் கரெக்டாக இருக்குதா அவங்களுடைய நேம் வந்து வாக்காளர் பட்டியல் இருப்பதாக செக் பண்ணிக்கலாம் அப்படி யாராவது ஏதாவது இல்லை அப்படின்னா அப்படி இப்போ வந்து மறுபடியும் கண்டினியூஸ் அப்பரேஷன் ப்ராசஸ் வந்து நம்ம போய்கிட்டு இருக்கு எந்த விதமான நீக்க சேர்த்து இல்லை ஏதாவது காய்ச்சல் எது இருந்தாலும் அந்த வந்து பியர் வந்து அவங்க அனுப்பி